இன்னைக்கு என்ன டைப் ஆஃப் ஆசனா பார்க்க போகிறோம்? ஸோ அது எதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்?
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து கட்டி சக்ராசன். இது வந்து ரொம்ப சிம்பிள் மைல்டு ட்விஸ்டிங் போஸ்டர்ஸ். நிறைய பேருக்கு வந்து மசில் கேட்ச் பேசிக்காக இருக்கும், கேஸ்ட்ரைட்டிஸ் ப்ராப்ளம்னால இல்லை அசிடிட்டி மூலியமாக இருக்குது. ஸோ அது வந்து உங்களுடைய ஸ்டிஃப்னஸை ரிலீவ் பண்ணுறதுக்கான ஒரு இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கட்டி சக்ராசனா ட்விஸ்டிங் போஸ். இது ஒரு சிம்பிள் ட்விஸ்டிங் போஸ்டர் ஸ்டாண்டிங்கில். ஸோ கால் வந்து அதுக்கு முதல்ல நம்ம 2 ஃபீட் அப்பார்ட் வச்சுக்கலாம். ஸோ கால் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி வைக்கும்பொழுது நல்லா பாதம் பதிகிற மாதிரி க்ரிப்பாக வைக்கணும். அண்ட் முதல் கை வந்து ஃபிங்கர்ஸ் இன்டர்லாக் பண்ணிக்கலாம். ஷோல்டர் லைனுக்கு நேராக வந்து ஃபிங்கர்ஸ் இன்டர்லாக் பண்ணணும். அண்ட் வந்து கை வந்து ரிஸ்ட்டு டச் ஆகக்கூடாது, பாம் வந்து ஓப்பனில் இருக்கணும் நல்லா ஸ்ட்ரைட்டாக. இப்போ காலோடைய பொசிஷனை நீங்கள் மாற்றாமல் ஸ்லோவாக இன்ஹேல் பண்ணுங்கள். எக்ஸேல் பண்ணிவிட்டு ரைட் சைடில் டேர்ன் பண்ணுங்கள். ஸோ மேக்ஸிமம் அவங்கவுங்களுடைய கெப்பாசிட்டி தான், எவ்வளோ தூரம் முடியுதோ நம்ம மேக்ஸிமம் வந்து நம்ம ட்விஸ்ட் பண்ணலாம். ஸோ மினிமம் நம்ம 5 to 10 counts நம்ம இந்த பொசிஷனில் ஹோல்ட் பண்ணிவிட்டு ஸ்லோவாக இப்போது இன்ஹேல் பண்ணிவிட்டு மறுபடியும் சென்டர் பொசிஷனுக்கு வந்துடலாம். இப்போ அதே மாதிரி மறுபடியும் இன்ஹேல், ஸ்லோவாக எக்ஸேல் பண்ணிவிட்டு லெஃப்ட் சைட். இது லூசனிங்கில் பண்ணும்பொழுது கொஞ்சம் ஃபாஸ்டர் மூமெண்ட்ஸில் பண்ணுவோம். ஆசனாவில் பண்ணும்பொழுது ஹோல்டிங் பொசிஷனில் பண்ணுவோம். இப்போ ஸ்லோவாக சென்டர் பொசிஷன் வந்துடலாம். இன்னொரு வாட்டி ரிப்பீட் பண்ணுங்கள். ஸ்லோவாக ரைட் சைட்.
இப்போ ஸ்லோவாக சென்டர் பொசிஷன் வந்துடலாம். திரும்ப பிரெத் எடுத்துட்டு மறுபடியும் நம்ம லெஃப்ட் சைட் டர்ன் பண்ணலாம். இப்போ பொசிஷனில் இருக்கும்பொழுது பிரெத் நார்மலாக வச்சுக்கோங்க. இப்போ ஸ்லோவாக நம்ம சென்டர் பொசிஷனுக்கு டர்ன் பண்ணிடலாம். ஹேண்ட்ஸ் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு காலையும் ஒன்றா சேர்த்து வச்சுக்கோங்க. லெக் மட்டும் வைடப் பண்ணிக்கலாம் 2 ஃபீட்க்கு. இப்போ மறுபடியும் ரெண்டு காலையும் ஒன்றா ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க.